இவன் கொடைக்கானல் போய் ஏமாந்து வந்தவன். இவன்
தெருவுல இந்த வந்துட்டேன் பாத்தியா?
இழுச்ச பிச்சு விட்டார.
ஓ முன்னழகு அடாடாடாடா, இதை முன்னால வச்சிருக்க அப்படி நல்லா இருக்கு.
ஆ ஆ இவனெல்லாம் என்னடா பண்றது?
இதை பின்னாடி வச்சிருக்கிய, இத இது எங்க தச்சா அப்படி?
நான் உன்னை கேட்கிறேன், பொம்பளை வந்தாலும் தடவுற, பொம்பளை மாதிரி வந்தாலும் தடவுற,
டேய்,
என்னடி எனக்கு என்ன
எதுக்குடா தூய்மையா குடிக்க இந்த மாதிரி வேலை வச்சுடுற?
இவெல்லாம் செத்தச்சு. வேஷ்டியை பிடிச்சி சுத்தக்கூடாது, சேலையை போட்டு சுத்தணும்.
ஏ விளக்க மாதிரி பிஞ்சு போயிற, கிட்ட ஏதாவது நோன்ற வச்சனுக்கு எடுத்து பத்துன்னு எரிஞ்ச வருவேன்.
என்னடி எரியுது வீணா போறவன் என் வாய்க்கு நேரம் எரி கவக்கன்னு கடிச்சுக்கிறேன்.
நீ
வடி முண்டை செட்டு பள்ளி கீழே விழுந்துறாம
அதே எங்க மதுரை எந்த ரூம்ல தங்குற?
ஏன் அங்கேயும் ஆள் பார்க்கத்தானே வர்ற?
நான் அப்படியே வந்து சேர்றேன்.
ஆள் பாப்ப வாசல்லையே உட்காந்துருப்பேன்.
அது ராமதாஸ் ராமதாஸ் ஆள் பார்த்து.
டேய் டேய் டேய்
ஆனா அதாவது டவுன் பஸ் ஏறிடாத, இதுக்கு ரெண்டுக்கு லக்கேஜ் போட்டாலும் போட்டுருவாங்க, சொல்ல முடியாது.
ஓடா தூய்மையா குடிக்கல, அக்கே சேர்க்கிறாங்க.
டேய் குருட்டு முண்டப்பல, பின்னாடி வச்ச ஜன்னலை முன்னாடி வச்சா துண்டு தாண்டா தெரியும் முண்டப்பல.
கன்ற வீடு நான் தான் வச்சிருக்கேன்.
போடாலும் போல எப்படி இருக்கு?
என்னடா தெரியும் போகுது?
அழகரு குளிச்சாமி ஆண்ட செருப்படி வாங்க போறான்டா.
இந்த மாதிரி இருக்குடா.
அத சொல்லு.
ஒரு பெண்ணுக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கிறீங்க.
யாரு பெண்ணு?
நான் தான்
வடி கிராஸ் நீ முண்டை
விளக்கமா பிஞ்சோமட தூய்மையா குடிக்கி.
பெண்ணுன்ற
ஏய், நான் உண்மைக்கே கண்ணி பெண்ணுடா. நான் மழை பெய்யினா பேயும், நான் பத்தினிடா.
பத்தினியா?
நீ நினைக்கிற பத்தினில முண்டை
நீ உன் உடம்புக்கு பத்தியும் திணிப்ப.
பத்துல ஐம்பது கூட திணிப்பேன். உனக்கு என்ன வலிக்குது? நான் என்ன ராதாச்சிரியை விடவா கோயமா போயிட்டு?
அவன் நாற்பது, நீ நாற்பத்தஞ்சு.
உண்மைக்கு ஒரு விஷயம் சொல்லவா? நான் வயசுக்கு வந்ததுல இருந்து இன்னும் எந்த ஆம்பளை முகத்தையுமே பார்த்ததே கிடையாது.
ஏன் இப்ப பாக்குறது ஒரு ஆம்பளை இல்லையா?
இல்லைங்க, இப்பதான் பாக்குறேன்னு சொல்ல வர்றேன்.
சரி,
ஆ என்ன?
நிப்பாட்டு. நீ வயசுக்கு வந்தியா?
ஆமா,
நீ எப்படி வந்த? எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ எப்படி வந்த வயசுக்கு?
நானா வயசுக்கு குச்சி விட்டு குத்துனடா தூய்மையா குடிக்கி. விளக்கமா பிஞ்சுவா பாத்துக்க. ஒரு பெண்ணு நான் எப்படி உனக்கு தெரியாதா?
சொல்லியிருந்தா நானும் வந்து சேர்ந்து திருப்பில.
அப்படி இல்லை அழகரு, நீ நினைக்கிறது தவறு.
என்னடி
நான் வந்து ஒரு ஒரு மாதிரியான பொம்பளை பொண்ணு எல்லா பேரும் பேசுறாங்க.
அதுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆனா உண்மைக்குமே சொல்லவா, நான் இப்ப ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்ன உண்மை
நான் எப்படி சொல்றேன்னு தாண்டா தெரியும்.
சொல்லுடி? என்ன உண்மையை சொல்ல போற
வயசுக்கு வந்ததுல எந்த ஆம்பளை முகத்தையுமே நான் பார்த்ததில்ல சத்தியமாத்தான்.
நீயா?
ஆமா, ஆனா இப்ப வந்து நீ வந்து சித்தப்பாவாக போற.
ஏய் சித்தப்பாவா, நான் எப்படி வந்த எடுவட்ட முண்டை ஓட்ட?
நான் இப்ப மூணு மாசம் கர்ப்பமா இருக்கேன்டா.
மூணு மாசம் கர்ப்பமா இருக்கியா?
ஆமா,
யாரு அவனுக்கா?
அவன் காய அடிச்ச முண்டை. ஆனா மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
ஏன்
எந்த ஒரு பெண்ணுக்குமே மாசமா இருக்கிற தான் புருஷன்கிட்ட சொல்லத்தானே ஆசைப்படுவான்.
அப்ப சொல்ல வேண்டிய புரிஞ்ச வீட்டுல தானே இருக்கேன், சொல்ல வேண்டியானே.
நானும் மூணு மாசமா இருக்கிற விஷயத்தை என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு ஏங்குறேன், தவிக்கிறேன், முடியல.
ஏன் என்ன காரணம்? குடியார பயலா?
இல்லைங்க,
ஆ
சொல்ல வேண்டியதானடி.
எப்படி நான் சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல வேண்டியதானே?
என் புருஷன் தான் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சுடா.
வெளிநாடு போயிட்டு ஏண்டி வெளிநாடு போயிட்டா இங்க எப்படி?
பிஞ்ச விளக்க மாதிரி இருந்தா எடுத்துவாங்கப்பா.
ஏன் அவனே வந்து நொட்டினா என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வந்தா வாடா திரும்பிய குடிக்கவே என்னைக்கு வெளிநாட்டு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னென்ட் ஆகுதுங்க.
நானும் ராதா சொல்லிக்கும் ஒரு ஒரு ஒரே கீத்துல பிறந்தவங்க.
உன் பேச்சை கட்டி யாரும் வெளிநாடு போக மாட்டாங்க.
நீ முத போட முண்ட. ஏ தோழி,
இவன் வெளிநாடுலாம் போக மாட்டேன், நீ அடுத்து தெக்கதான்.
தோழி அழகா இருக்கடி
என்ன அடியே ஆள் நல்லா பயங்க பயங்கரமா இருக்கு. என்னவா
அப்படி இருந்தாலும் பொம்பளை நலுப்பு
வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். போடா மூத்திர குட்டி பையில போடா. ஆளை பாரு, ஒரிஜினலையும் விடாத டூப்ளிகேட்டையும் விடாத.
ராதா.
கொடைக்கானல் போய் அடுத்த இடத்துல பொட்டு தொட்டு வச்சுட்டேன் போ.
அப்படி பேசாத ராதா.
என்ன ஏ அவங்களே ஐயோ அப்படி என்ன
என்ன ஒண்ணு இணைய பிரிச்சு பேசுற? ஒரிஜினல் ஜெராக்ஸ்ன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறாதா. நீ கலெக்டர் ஆபீஸே போனாலும் ஜெராக்ஸ கொண்டு வான்னு என்னத்தான் கேட்பாங்களே தவிர ஒரிஜினல் கேட்க மாட்டேன்.
எதை சொல்ற நீ? ஏய் எனக்கு ஒரு சந்தேகம், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
என்னடி நீ தான் சொல்லணும்.
கன்னி பெண்களா கால்வாய்க்கு போறணுமா?
ஆமாடி.
அம்மா ரொம்ப தக்க தக்கன்னு வந்திருக்கேன்.
ஆமா, கிளாமரா இருந்து என்ன பண்ண, மார்க்கெட்டு ஃபுல்லா உனக்கு தான் போய்க்கிருக்கு. ராதா, ஒரே ஒரு உண்மையை சொல்லவா?
என்ன சொல்லு.
நான் முருகை மேல ரொம்ப கடுப்புல இருக்கேன்.
விளக்க மறுபிஞ்சு
இந்த முருகை மேலடி ஒன்னையும் என்னையும் பெண்ணா படைச்சு ஒரே ஒரு குறைய கொடுத்துட்டாங்க.
ஏன்னு கேட்டேன். என்ன குறை உனக்கு?
என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியலடி.
சரி.
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியலடி.
ஏய் உன் பழக்க வழக்கத்தை இதோட மாத்திக்க சரியா? நம்ம புலந்ததெல்லாம் போதும்.
ஆனா உனக்கு இருக்குது எனக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்க, கீழே வளவுல ரெண்டு ஏக்கர் என் பேர்ல நின்றுருக்கும்.
என்ன பண்ணிருப்ப? அதனாலதான் ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சிருக்கிறான்.
வாய்ப்பில்லையே ராதா, வாய்ப்பில்லையே.
இல்லையே. சரி எனக்கு ஒரு சந்தேகம், கன்னி பெண்களை காவல் போன்னு சொல்லியிருக்காங்க.
என்னடி? ஆமா,
இன்னைக்கு இடத்துக்கு தலைவி அம்மா வருவாங்க. என்ன வள்ளியம்மா தான்
யாரு தலைவி அம்மா? நான் வள்ளியம்மலை பார்த்ததே இல்லை ராதா.
முதல் முதல்ல நீங்க பார்க்க போற. அம்மா என்ன சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்.
அம்மா சொல்ற கட்டுப்பட்டு நடக்கிறேன்.
தவறா ஏதாவது பேசணும்னா அம்மாட்ட சொல்லி வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவோனே.
நீயும் பெண்ணுதான், நானும் பெண்ணுதான்.
ஆமா
நீ எனக்கு நாடக உலகத்துக்கு முன்னாடியே வந்தவ, தொழில் அனுபவசாலி வேற.
சரி. அதுக்கு ஓ சொல்லு என்னன்னு.
ராதா, ஒரு உண்மையை சொல்லுவியா? ரொம்ப நாளா எனக்கு இந்த விஷயத்துக்கு விளக்கமே தெரிய மாட்டேது.
என்ன தெரியல உனக்கு?
பெண்ணுக்கு பெண்ணு சொல்றதுல ஒரு தவறும் இல்லையே, சத்தியமா சொல்லுவியா?
இல்லை இல்ல சத்தியமா.
ராதா, உன்கிட்ட மட்டும்தான் அந்த விஷயத்த சொல்றேன்.
ஓ
தப்பி தவறி யாருக்கிட்டையும் நான் தான் சொன்னேன்றதை சொல்லிடாதடி, என் மானமே போயிரு ராதா.
சொல்லவே மாட்டேன். ஐயோ சொல்ல மாட்டேடி. சொல்றே சொல்ல.
சொல்ல வராதா ராதா, மண்டை அரிச்சா மண்டைய சொரியலாம்.
ம் சரி. ஏய் பனியில ஏதாவது பதத்து போய் கிடக்கு, கிளம்புனுச்சுன்னு வச்சுக்க உன் நிலைமை வேற மாதிரி ஆயிரும். ஞாபகத்துல வச்சுக்க.
ஏற்கனவே மூணு மாத்த பிள்ளை எப்படி கழிக்கிறதுன்னு தெரியாம தெரியும்.
இங்க வேற பொன்னம்பளை மாதிரி உட்காந்து என்ன தெரியுதுன்னு பல்ல பல்ல பொழந்துக்கிட்டு கிடக்குறீ. என்ன விடிய விடிய கிட்டித்தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும் நீ போய் கிழட்டு முண்டை.
அவருக்கு என்ன, நீ கவலைப்படாத மாமா.
அம்மா அம்மா
ஏய், அவர் என் இடியமை மாதிரி ஆள் உட்காந்துருக்காப்புல, அவர் என்ன டென்ஷன் ஆக்குற?
அம்மா வராங்க. அடக்குழக்குமாரு.
திறக்குது.